பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா எல்லார் முன்னாடியும் தனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு தெளிவாக தான் முடிவை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பாக்கியாவை திட்டுறாங்க. என்ன பாக்கியா, நீ சொல்லி கொடுத்து தான் இனியா இவ்வளோ தைரியமாக எங்கள் முன்னாடி இப்படியெல்லாம் பேசுகிறாளா? என்ன இனியா இது? உன் அப்பா முன்னாடி இந்த கல்யாணத்தில் சம்மதம்னு சொல்லி பொண்ணு பார்க்க வர சொன்னியே, இப்போ என்ன மாற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, பாட்டி பொண்ணு பார்க்க வரட்டும், பிடிக்கலன்னா வேண்டான்னு சொல்லிட சொன்னாங்க எங்கள் அண்ணன். அதனால தான் செழியன் அண்ணன் பேச்சை கேட்டு நானும் இதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனால் இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஒன்றும் விருப்பம் இல்லையே. நீங்கள் என்னவோ என்னை கேட்காம கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணுன்றீங்க, 2 வாரத்தில் கல்யாணத்தை நடத்தணும்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு விருப்பமா இல்லையான்னு கேட்க மாட்டீங்களா பாட்டி? நான் ஆகாஷை தான் விரும்புகிறேன், ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி நீங்கள் எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பான வரனை எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. கோபி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பாக்கியாவால் தான் இனியா எப்படி முடிவெடுத்திருக்கா போல, இந்த பாக்கியா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு திட்டும்போது இனியா சொல்கிறாங்க, போதும் பாட்டி, அப்பா எப்படி உங்கள் பேச்சை கேட்குறாங்களோ அதே மாதிரி எல்லாத்துக்கும் எல்லார் பேச்சையும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. இப்போ நான் வேலைக்கு போகிறேன், எது சரி எது செய்யணும்னு எனக்கே தெரியும். அம்மா ஒன்றும் எனக்கு இப்படியெல்லாம் சொல்லியும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், அம்மா பொறுமையாக இருங்க, இனியா கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன், வா இனியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு இனியாவை கூட்டிகிட்டு போய் இங்கே இனியா கிட்ட, இனியா நீ அந்த ஆகாஷை விரும்புறது சரிதான், ஆனால் ஆகாஷ் நீ நினச்ச மாதிரி பெரிய ஒரு பொறுப்புக்கு வந்தாலும் ஒன்றை வச்சு நல்லபடியாக வாழக்கூடிய திறமையும் அந்த ஆகாஷ் கிட்ட இல்லை, தகுதியும் அந்த ஆகாஷ் கிட்ட இல்லை. இன்னுமா அந்த ஆகாஷை நீ நம்பிட்டு இருக்க? எனக்கு என்னவோ இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு தோணலை. ஆனால் இப்போ பார்த்துருக்க மாப்பிள்ளை நல்ல வசதியான குடும்பம், உன்னை பிடிச்சி போய் தானே அவங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பொண்ணு பார்க்கவே வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லி அந்த ஆகாஷை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் செல்வியோட வீட்டில் போய் ரொம்ப கஷ்டப்படணும். நீ நினச்ச மாதிரி ஆகாஷ் நல்ல ஒரு பொறுப்பான வேலைக்கு போவாருன்னு எனக்கு என்னவோ தோணவே இல்லை. செல்வியே இன்னும் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் தான் வேலை பார்த்துட்ருக்கா. அவங்க வீட்டில் மருமகளாக போய் அதை என்னால் என்றைக்கும் ஏற்றுக்கவும் முடியாது, நினச்சி பார்க்கவும் முடியாது. ஏற்கனவே நான் ரொம்ப முடியாமல் இருக்கேன். நீயும் என் பேச்சை கேட்காம இருந்தா உன் கல்யாணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே எனக்கு எதுவும் ஆயிருமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு எவ்வளோ சொன்னாலும் இங்கே ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ரொம்பவே தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறாங்க இனியா. இதை பார்த்த உடனே இங்கே செழியன் திட்டுறாங்க, என்ன இனியா, வீட்டில் எல்லாரும் இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இன்னொரு தடவை ஆகாஷை பற்றி பேசாத, எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காரு இங்கே வந்து செழியன். இங்கே பாக்கியா மூலமாக இனியாவுக்கு நல்ல ஒரு வரன் வந்திருக்கு, நல்ல பணக்கார வீட்டு மாப்பிள்ளையாக பார்த்து இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் செல்விக்கு தெரிய வந்ததால் தன்னுடைய பையனை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க.
என் பையன் ஆகாஷ் நல்லா படித்து பெரிய வேலைக்கு போவான்னு ஆசைப்பட்டேன். அதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. அவன் விருப்பப்பட்ட பொண்ணையும் அவனால் கல்யாணம் பண்ணிக்கவும் முடியல, என்னால் செஞ்சு வைக்கவும் முடியல. என்ன செய்ய, ஒரு அம்மாவாக இருந்து என் பையனுக்கு செய்ய வேண்டிய எதையுமே செய்ய முடியலையே அப்படின்னு ஆகாஷை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க செல்வி. வீட்டுக்கு போன செல்வி பாக்கியா வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் தன்னுடைய பையன் ஆகாஷ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆகாஷ், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாக்கியா அக்கா வீட்டில் நம்ம இனியா பாப்பாக்கு பெரிய இடத்துலேருந்து பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாம். கல்யாணத்தையும் சீக்கிரமாக வைக்க போகிறாங்க போல. இனியா பாப்பா ரொம்ப கொடுத்து வச்சவ. என்ன உன்னை ரொம்பவே விரும்புனா, உன்னை கல்யாணம் பண்ண முடியலையே அப்படின்ற மனவேதனை இன்னும் இனியாவுக்கு இருக்கு போல. அதனால் கல்யாணத்துக்கு என்னவோ சம்மதம் சொல்லாமல் இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்களாம் இனியா பாப்பா. நான் தான் நல்ல இடமா இருந்தா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு பாக்கியாக்கா கிட்ட பேசிட்டு வந்தேன்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு ஆகாஷ். என்னம்மா சொல்கிறீங்க, இனியாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்களான்னு கேட்க, ஆமாப்பா, இனியா நல்லபடியாக படித்து முடிச்சு பெரிய வேலையில் இப்போ சேர்ந்துருச்சு, நல்லா வந்து வருமானமும் வருது. அப்புறம் என்ன, கல்யாணம் தானே. நாம் அவங்க அளவு பெருசாக வசதி வாய்ப்பும் இல்லை, அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற அளவு தகுதியான குடும்பமும் இல்லையே. நான் நினச்ச மாதிரி நீ படித்து உனக்கு ஒரு வேலை கிடச்சிருந்தா கூட ஏதோ நீ விருப்பப்பட்டதை செய்யலாம்னு நினைக்கலாம். ஆனால் உனக்கோ எதுவுமே கிடைக்கலையேப்பா. என்ன செய்ய, நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கல, நீ ஆசைப்பட்ட வேலையும் உனக்கு கிடைக்கல. அதை நினைக்கும் போது தான் ஆகாஷ் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆகாஷ் கண் கலங்கி நிற்கிறத செல்வி கவனிக்கிறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, ஆகாஷ் நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத. இன்னும் நீ அங்கே இனியா பாப்பாவை தான் நினச்சிட்டு இருந்தா நீ இனி அதை நினைக்க வேண்டாம். அவளுக்கு கல்யாணமாக போகுது. உன் வேலையை பாருப்பா. உனக்கு வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, அம்மா சம்பாதிக்கிறேன்ல, உங்கள் 3 பேரையும் நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். படிப்பில் மட்டும் கவனமாக இருப்பா. நம்ம குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கிறது உன் கையில் தான் இருக்கா ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இனியா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டா. அவள் என்னதான் நினச்சிட்டு இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினச்ச ஆகாஷ் அங்கே இனியாவுக்கு யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பண்ணுறாரு. இனியாவும் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரொம்ப மாதம் கழிச்சு ஆகாஷ் ஃபோன் பண்ணுறான் அப்படின்ற சந்தோஷத்தில் எடுத்து பேசலாமா வேண்டாமா, அம்மா கிட்ட வேற சத்தியம் பண்ணியிருக்கோம், ஆனாலும் படிப்பை முடிச்சிட்டேன், வேலைக்கும் போகிறேன், இனி ஏன் விருப்பம் தானே, ஆகாஷ் கிட்ட பேசுறதுல எந்த தப்பும் இல்லை, ஆகாஷ் எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கானும் தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சொல்ல முடியாத ஒரு கவலையில் ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்த இங்கே இனியாவும், ஆகாஷ் சொல்லு ஆகாஷ், எதுக்கு ஃபோன் பண்ண, நீ எப்படி இருக்க ஆகாஷ் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கேட்க, உடனே ஆகாஷ் அழுதுகிட்டே, இனியா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களா, நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டியா, உனக்கு கல்யாணம் நடக்க போதா இனியா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்க, இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் இனியா கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, என்ன இனியா அமைதியாக இருக்க, என்னை மறந்துட்டியா, நான் வேண்டானே முடிவெடுத்துட்டியா இனியான்னு கேட்கும்போது இனியா சொல்கிறாங்க, என்ன ஆகாஷ் இப்படி சொல்லிட்ட, நீ எப்பயும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக ஒரு பெரிய வேலைக்கு வருவ, அது வரைக்கும் காத்துட்ருக்கணும் தான் நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். அம்மா பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு கூட இப்போ வரைக்கும் நான் ஃபோன் பண்ணவே இல்லையே ஆகாஷ். நீ எப்படி இருக்கேன்னு சொல்லு, நீ அழாத. எனக்காக என் அப்பா எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க. ஆனால் என்ன சொன்னாலும் என் அப்பாவும் பாட்டியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. என்ன செய்யன்னு தான் தெரியலன்னு சொல்ல, அப்போ உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையான்னு சொல்லும்போது, அது எப்படி நான் ஒன்றும் வேணும்னே உன்னையும் உன் குடும்பத்தையும் அவமானப்படுத்த உன்னை விரும்பலை. நான் உண்மையாகவே உன்னை விரும்பினேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் என் அப்பா பணக்கார மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி எப்படியாவது என்னை அனுப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க. நான் கல்யாணம் பண்ணுனா ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு எல்லார் முன்னாடியும் தெளிவாக என்னுடைய முடிவை சொல்லிட்டேன். அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நான் அம்மா பேச்சை கேட்டு நல்லா படித்து ஒரு வேலைக்கும் வந்துட்டேன். மேற்கொண்டும் படிக்கிறதா இருக்கேன். ஆனால் அப்பா பாட்டி எல்லாரும் அவங்க விருப்பப்பட்டதை நான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு மேலே என் அப்பா தான் என்ன முடிவெடுப்பாங்களோ தெரியல. எவ்வளவோ என்கிட்ட என்னென்னவோ பேசிட்டாங்க. ஆனால் நான் என் முடிவை தெளிவாக சொல்லிட்டேன். நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நானே நடக்க விட மாட்டேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் படித்து நீ நினைக்கிற மாதிரியே பெரிய வேலைக்கு போவேன். உன் அப்பா பாட்டி எல்லாரும் தலை நிமிர்ந்து என்னை பார்க்குற அளவு என் குடும்பத்தை நான் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவேன். அப்புறம் உன்னை வந்து நான் பொண்ணு கேட்பேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, எனக்காக காத்துட்ரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் காத்துட்ருப்பேன். ஆனால் அப்பா பாட்டியை எப்படி சமாளிக்க ஆகாஷ் அப்படின்னு சொல்லும்போது, நீ கவலைப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன். அப்படியே கல்யாண ஏற்பாடை செஞ்சாலும் நீ பொறுமையாக எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லு. அமைதியாக பொறுமையாயிரு, உனக்கு இந்த கல்யாணம் நடக்காது. நீ என்னை இவ்வளோ விரும்பும்போது நான் மட்டும் நீ வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்துருவேனா? இல்லை இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருவேனா? சொல்லப்போனால் இந்த ஒரு வருஷமாக உன்கிட்ட நான் பேசலை, உன்னை பார்க்கல. ஆனாலும் உன் நினைப்பு மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. உன்னை பற்றி தான் நான் யோசிப்பேன். எப்படியாவது நினச்ச மாதிரியே இங்கே இனியா சொன்ன மாதிரி நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அப்புறமா இனியாவை போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் அது நடக்கலை. ஆனால் உனக்காக நான் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன் இனியா. உன் வீட்டில் கல்யாண பேச்சு எடுத்தாலும் நீ கொஞ்சம் பொறுமையாகவே இரு, எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிடு. ஆனால் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கவலைப்படாமல் இரு அப்படின்னு ஆறுதலாக பேசிட்டு ஃபோனை வைக்கிறாரு. அதனால் இனியா யோசிக்கிறாங்க, யார் என்ன சொன்னாலும் இனி ஆகாஷ் இருக்கிறதுனால எனக்கு கவலை இல்லை. அப்பாவே கல்யாண ஏற்பாடு செஞ்சாலும் அந்த சமயத்தில் ஆகாஷ் சரியான முடிவெடுத்து வந்து என்னை எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவான் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி கோபிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கோபி சொல்கிறாரு, அம்மா இனியாவோட மனசை மாற்ற முடியல, ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ரொம்பவே பிடிவாதமாக முடிவெடுத்துட்டு இருக்காமா, என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்ல உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன கோபி, இனியா யாரு? உன் பொண்ணு, அவ மனசை ஒன்னால் மாற்ற முடியாதா? எப்படி நம்ம இந்த நிச்சயதார்த்தத்துக்கு இனியாவை ஒத்துக்க வச்சோமோ அதே மாதிரி உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியல, அவன் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கான், உன் கல்யாணத்தை பார்க்கணுன்னு கோபி ஆசைப்படுறான் அப்படின்னு நாம் புதுசாக ஒரு திட்டம் போட்டு குடும்பத்தை எப்பயும் போல ஏமாற்றி உன் பொண்ணு இனியா மனசை மாற்றி இந்த கல்யாணத்தை செய்ய வைக்க வேண்டியதான். இதை விட நமக்கு பெருசாக வேற திட்டம் போட தெரியாதா என்ன பாக்கியா நம்ப மாட்டா, ஆனால் கண்டிப்பாக இனியா உன் மேலே உள்ள பாசத்தில் நீ வந்து சொன்ன எல்லாத்தையுமே அப்புறம் கேட்க ஆரம்பிச்சிடுவா. நான் சொல்கிற மாதிரி செய், ஹாஸ்பிட்டலில் போய் இங்கே வந்து உனக்கு முடியலன்னு நீ அங்கே சேர்ந்துரு, அதுக்கப்புறம் நான் அழுகிற மாதிரி அழுது இனியா மனசை மாற்றிடலாம் அப்படின்னு பெருசாக திட்டம் போடுறாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு கோபி. தனக்கு ரொம்ப முடியல அப்படின்னு இங்கே செழியனுக்கு ஃபோன் பண்ண உடனே செழியன் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, அம்மா அப்பாவுக்கு ரொம்ப முடியலையா, ஹாஸ்பிட்டலில் இருக்காராம், பாட்டி அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுறாங்க, அப்பாவோட ஃப்ரெண்டு செந்தில் தாமா கூடவே இருக்காராம், வாங்கம்மா போகலாம் அப்படின்னு பாக்கியா கிட்ட செழியன் சொல்ல உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, என்ன செழியா சொல்கிற, நேற்று வரைக்கும் ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து இங்கே இனியாவுக்கு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்த உன் அப்பாவுக்கு முடியலையா, ஹாஸ்பிட்டலில் இருக்காரா, உண்மையை தான் சொல்கிறியா, இல்லை உன் பாட்டி இப்படியெல்லாம் பொய் சொல்ல சொன்னாங்களா? இது என்னவோ பொய்யா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உன் அப்பா நல்லா தான் இருந்தார், இனியாவோட மனசை மாற்ற இது உன் பாட்டியோட புது திட்டமாக இருக்கும், உங்கள் அப்பா நடிக்கிறாருன்னு தான் எனக்கு தோணுது இனியா அப்படின்னு சொல்ல உடனே செழியனும், என்னம்மா பேசுகிறீங்க, அப்பா எதுக்குமா இப்படியெல்லாம் பொய் சொல்லணும், அப்பாவுக்கு நிஜமாவே முடியல, இனியா வேற அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்ல அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு போல, இனியா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நான் தான் சொன்னேன்ல அப்பா பேச்சை கேளுன்னு, நம்ம அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா இனியா நானே உன்னை சும்மா விட மாட்டேன், ஆகாஷ் முக்கியம்னு நினச்சி நம்ம அப்பா இல்லாமல் இருக்கணுமா, அப்பாவோட பேச்சை கேட்டால் தான் என்னவா, இப்போவாது யோசிச்சு ஒரு முடிவெடு, ஆகாஷ் வேணுமா நம்ம அப்பா வேணுமா, அம்மா வாங்கம்மா அப்படின்னு பாக்கியாவை கூப்பிட, நான் எதுக்கு உங்கள் அப்பாவை பார்க்க வரணும், அவர் யார் எனக்கு, உன் பாட்டி தான் கூட இருக்காங்கல்ல, உங்கள் அப்பாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவர் நடிக்கிறதுக்கெல்லாம் நான் ஏமாற முடியாது, வேணும்னா நீ போ அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா அப்படி பேசுனதை கேட்டுட்டு செழியன் அழுதுகிட்டே, வா இனியா, உன்கிட்ட தான் ஏதோ அப்பா பேசணுமா, உன்னை பார்க்கணுமா, நீ கிளம்புறியா இல்லையான்னு சொல்ல இங்கே இனியாவும் அழுதுகிட்டே அப்பாவுக்கு எதுவும் ஆகாதுல்லண்ணே அப்படின்னு சொல்லும்போது, நீ தெளிவான முடிவை அப்பா கிட்ட சொல்லு, அப்போ தான் அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, இல்லை நம்ம அப்பாவை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியே இனியாவை கூட்டிகிட்டு போக இனியா அழுதுகிட்டே கோபியை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. ரொம்ப முடியாத மாதிரி இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்காரு கோபி. அங்கே இனியா வந்த உடனே, அப்பா என்னப்பா ஆச்சு, நல்லா தானப்பா இருந்தீங்க, நேற்று கூட என்கிட்ட பேசுனீங்களே, பாட்டி அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்க, இனியா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் இனியா, உன் அப்பா பேச்சை கேட்டாதான் என்ன, இப்படியா நீ அடம்பிடிப்ப, உன் அம்மா பாக்கியா சொல்கிறது தான் சரின்னு நினச்சிட்ருக்க, இப்போ பாரு உன் அப்பா எந்த நிலமையில மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டான்னு, இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடு செய்யணும்னு நல்ல ஒரு வரனாக வந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் என் முன்னாடியே என் பையன் கோபி இப்போ இந்த நிலமையில இருக்கானே, இனியா உன்னால் மட்டும்தான் கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியும், இல்லைனா என் பையனுக்கு என்ன வேணாலும் ஆகும், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பா உங்களுக்கு எதுவும் ஆகாதுப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்ப்பா அப்படின்னு இனியா அழுகுறாங்க. இனியாம்மா எனக்கு வேற ஒன்றும் இல்லை, எனக்கு எதுவும் ஆகிறதுக்குள்ள உனக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்படுறேன், நல்லபடியாக நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, நான் சொன்ன மாதிரியே அந்த மாப்பிள்ளைக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், அது மட்டும் இல்லை உன் வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும், அப்பா தப்பான முடிவெடுப்பனா எவ்வளோ வசதியான ஒரு வாய்ப்பு உனக்கு கிடச்சிருக்கு, இதை போய் வேண்டான்னு சொல்லி அதுவும் அந்த ஆகாஷை விரும்புகிறேன்னு நீ சொன்னியே, என்னால் முடியலம்மா, ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் எனக்கு மறுபடியும் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. உன் பாட்டியும் என் ஃப்ரெண்டு செந்திலும் தான் என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்பயாவது சொல்லுமா இனியா, இந்த அப்பாவுக்காக உன் மனசை மாற்றிக்க, ஆகாஷை மறந்துரு. நான் சொன்ன மாதிரியே அங்கே சுதாகரோட பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், ஒத்துப்பல்லம்மா அப்படின்னு சொல்ல, அப்பா உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இப்படி ஒரு நிலமையில நீங்கள் இருக்கீங்க. இப்போ கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் முடிவை சொல்லலைன்னா அதுக்கப்புறம் நான் நல்ல உங்களோட மகளாகவே இருக்க முடியாது. நீங்கள் சொன்னதை கேட்குறேன், கல்யாணம் ஏற்பாடை செய்யுங்கப்பா அப்படின்னு அழுதுகிட்டே வேற வழி இல்லாமல் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க இனியா. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நினச்ச மாதிரியே நம்ம திட்டம் போட்ட மாதிரி இனியா மனசு மாறிட்டா. இனி அந்த கல்யாணத்தை சீக்கிரமாக வைக்கணும். 2 வாரம் நேரம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த வாரமே இனியா மனசு மாறுறதுக்குள்ளே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு இங்கே எப்படியாவது இனியாவை அந்த பணக்கார வீட்டுக்கு மருமகளாக்கிடணும். அப்போ தான் நான் நினச்சதும் கோபி நினச்சதும் நடக்கும். என்னதான் அந்த பாக்கியா பிஸ்னஸில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் அந்த சுதாகர் ரொம்ப நல்லவராக இருக்கார். அவர் எதுக்காக போய் சொல்லணும்? அதுவும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த கல்யாணத்தையே வந்து நடத்தணும்னு அவர் நினைக்கிறாருன்னு பாக்கியா வேணும்னா நினைக்கலாம். ஆனால் அவங்க குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமாக இருக்காங்க, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க. எப்படியோ இனியா மனசு மாறிட்டா அதுவே போதும் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்க உடனே செழியனும், இனியா அழாத, அப்பா நல்லா இருவாங்க, அதான் அப்பா நினச்ச மாதிரியே நல்ல முடிவாக சொல்லிட்டல, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இனியாவை கூட்டிகிட்டு போக இனியா ரொம்ப அழுகுறாங்க. அப்பாவுக்கு எதுவும் ஆகாதுல்ல, அப்பா சொன்ன எல்லாத்தையும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா, என்னாச்சு இனியா, ஏன் அழுகுற? உன் அப்பாலாம் ரொம்ப நல்லா தான் இருப்பார். இதெல்லாம் உன் பாட்டி உன் அப்பாவோட பெரிய திட்டமாக தான் இருக்கும். உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க உன் பாட்டியும் உன் அப்பா கோபியும் என்ன வேணாலும் செய்வாங்க. நீ தான் தெளிவாக இருந்துக்கணும், இதுக்கு மேலே உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இங்கே செழியன் சொல்கிறாரு, அம்மா சொல்கிறதெல்லாம் நீ வந்து புரிஞ்சிக்காத, ஏற்றுக்காத. அப்பா உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பாட்டியும் அப்பாவும் உன் வாழ்க்கைக்காக நல்லதை மட்டும்தான் செய்வாங்கன்னு உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல. எனக்கும் நான் விருப்பப்பட்ட மாதிரியே ஜெனியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதே மாதிரி எழிலுக்கும் இங்கே விருப்பப்பட்ட அமிர்தாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் உனக்கு அப்படி செய்யலைன்னா நம்ம குடும்பத்துக்கும் அங்கே செல்வி அக்காவோட குடும்பத்துக்கும் ஒத்து வராது. நீ அப்படியே ஆகாஷோட வீட்டுக்கு மருமகளாக போனாலும் நீ நினச்ச ஒரு நல்ல வாழ்க்கையை ஆகாஷால் அமைச்சு கொடுக்க முடியாது. ஆகாஷுக்கு இப்போ வேலையே இல்லை. இதில் எப்படி அவன் உன்னை கல்யாணம் பண்ணிப்பான்? உன்னை தேடி வந்து எனக்கு பொண்ணு கொடுங்கன்னு எப்படி கேட்பான்? அவன் படிக்கவே ஒழுங்காக செய்யலை. அப்படி இருக்கும்போது அவனுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், அவன் வீட்டுக்கு மருமகளாக போகலான்னு நீ எதிர்பார்க்காத. அப்பா சொன்னதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே என்ன செய்யனே தெரியாத இங்கே இனியாவும் மறுபடியும் யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய ரூமுக்கு போய் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க. என் பாட்டியும் அப்பாவும் இப்படி என்கிட்ட மனசை மாற்ற சொல்கிறாங்க. இப்படி முடிவெல்லாம் மாற்றி வேற இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொல்லிட்டேன். இப்போ என்ன செய்கிறது ஆகாஷ்? நான் ஒன்றை தான் விரும்புகிறேன். அந்த மாப்பிள்ளை வந்து நல்லா படிச்சிருக்காரு, பெரிய வேலையில் இருக்காரு. ஆனாலும் உன்னை விரும்பிட்டு நான் எப்படி அவரை கல்யாணம் பண்ணுறது? அது பெரிய தப்பு இல்லையா? நீ எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டு. உன் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் என் அப்பா சொல்லும்போது கூட நான் பதில் பேசாமல் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். எனக்கு நீ தான் துணையாக இருக்கணும். உன்னை தான் நான் நம்பிட்டு இருக்கேன் ஆகாஷ். எப்படியும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாளையில் என் அப்பா பாட்டி மனசு மாறிடுவாங்க, நம்மளை ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஆகாஷ் அப்படின்னு அழுகுறாங்க. உடனே ஆகாஷும், நீ கவலைப்படாத, நான் தான் சொன்னேன்ல, உன் வீட்டில் உள்ளவங்க உன்னால் மனசு வேதனைப்படக்கூடாது, மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அதுதானே அப்படின்னு கேட்க, ஆமாம் எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்ல, நான் போலீஸோடு வரேன், அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறேன், எப்படி பிடிக்காத அந்த கல்யாணத்தை உனக்கு செஞ்சு வைக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன் இனியா. எப்படியும் நீ எனக்கு மட்டும்தான், நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எந்த கவலையும் இல்லாமல் நீ எப்பயும் போல் சந்தோஷமாக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு ஆகாஷ். ஆகாஷ் மேலே உள்ள நம்பிக்கையில் இங்கே இனியாவும் வீட்டில் உள்ள கோபியும் ஈஸ்வரியும் சொல்கிறத கேட்குறாங்க. கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. நல்லபடியாக கல்யாணத்துக்கு தேவையான ஒவ்வொரு பொருளையும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. சுதாகர் திட்டம் போட்டு இனியாவை தான் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தன்னுடைய மருமகளாக்கிக்கிட்டா என்ன வேணா செய்யலாம், நாம் சொன்ன மாதிரியே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எவ்வளவோ கோபிக்கிட்ட எடுத்து சொல்லியும் நான் சொல்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா நமக்கும் பிரச்சனை, இனியாவுக்கும் பிரச்சனை, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு பாக்கியாவும் யோசிக்கிறாங்க. இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது ஆகாஷ் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காகவும் கோபி ஈஸ்வரி மூலமாக இங்கே வந்து பாக்கியாவுக்கும் இனியாவுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக போலீஸோட பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. நாளைக்கு காலையில் கல்யாணம், இன்னைக்கே போலீஸை கூட்டிகிட்டு வந்து இங்கே பெரிய பிரச்சனை செய்கிறாரு ஆகாஷ். நான் இனியாவை விரும்புகிறேன், ஆனால் இனியா ஆசைப்படாத இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இனியாவுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சுதாகர், கோபி, ஈஸ்வரி அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விடுறாங்க. அங்கே வந்த போலீஸும் இனியா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இனியா பிடிச்சுதான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை நான் ஆகாஷை தான் விரும்புகிறேன், ஆனால் ஆகாஷ் குடும்பம் இப்போதைக்கு எங்கள் குடும்பத்து மாதிரி இல்லைன்னு சொல்லி வசதி இல்லை தகுதி இல்லைன்னு என்னென்னவோ காரணம் சொல்லி எனக்கு ஆகாஷை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு என் அப்பா சொல்கிறாரு. என் மனசை மாத்துறாங்க. வசதியான குடும்பத்தில் தான் நான் போய் மருமகளாக வாழணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. எப்படி எனக்கு இந்த கல்யாணத்தை நான் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்ல, அங்கே இருந்த சுதாகரும் சுதாகரோட குடும்பமும் இப்படி ஆகாஷ் போலீஸை கூட்டிகிட்டு வந்த உடனே பேரதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சு பாக்கியாவை அவமானப்படுத்தலாம்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ள இந்த இனியா ஏற்கனவே ஒரு பையனை வேற விரும்பியிருக்காளா, இதெல்லாம் நான் சரியாக விசாரிக்காமல் இருந்துட்டேனே அப்படின்னு சுதாகரும் சுதாகரோட பையனும் நினைக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, பாத்தியா கோபி, இந்த ஆகாஷ்க்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் போலீஸை கூட்டிகிட்டு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நம்ம வீடு தேடி வந்து பிரச்சனை செய்வான். இவனெல்லாம் சும்மா விட்டுருக்க கூடாது. இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு நம்ம வீட்டில் வந்து நியாயம் கேட்டுட்டு இருக்கான். நம்ம வீட்டில் உள்ள இனியாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே கோபியும், சார் நாங்கள் சொல்கிறத கேளுங்க, எங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நாங்கள் செய்கிறோம். இது இனியாவுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, இனியா இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கா. ஆனால் இந்த பையனுக்கு எந்த தகுதியும் இல்லை, படிப்பை முடிச்சிருக்கான், ஒரு வேலை கூட இல்லை. அப்படி இருக்கும்போது இவனுக்கு எப்படி என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல பெரிய ஒரு வசதியான ஒரு வரன் கிடச்சிருக்கு. அதை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு எங்களை அவமானப்படுத்த இந்த ஆகாஷ் பொய் சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கான். நம்பாதீங்க சார், இந்த பையனை முதல்ல வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்து இனியா சொல்கிறாங்க, இல்லை ஆகாஷ் சொல்கிறது எல்லாமே உண்மை. நான் ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்க தான் விரும்புகிறேன். என் மனசில் ஆகாஷ் மட்டும்தான் இருக்கான். எங்கள் அப்பா எனக்கு நடத்தி வைக்கணும்னு நினைக்கிற இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமே இல்லை சார். இப்போவே ஆகாஷ்க்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சுதாகர் முன்னாடியும் இங்கே கோபி, ஈஸ்வரி, சுதாகரோட பையன் எல்லாரும் முன்னாடியும் தெளிவாக போலீஸ் முன்னாடி தன்னுடைய முடிவையும் தான் என்ன நினச்சிட்ருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல பாக்கியா பதில் பேசாமல் நிற்கிறாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு, நாம் நினச்சதை இங்கே வந்து ஆகாஷ் போலீஸை கூட்டிகிட்டு வந்து செஞ்சிட்டான். இப்போ என் ரெஸ்டாரண்ட்டுக்கும் பிரச்சனை வராது, இங்கே இனியாவுக்கும் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே நிற்கிறாங்க பாக்கியா. ஈஸ்வரி ரொம்ப கோவமா, என்ன பாக்கியா பார்த்துக்கிட்டே இருக்க, நீ தான் இந்த செல்விக்கிட்ட சொல்லி ஆகாஷை வீட்டுக்கு வர வச்சியா, போலீஸை கூப்பிட்டுட்டு வர வச்சியான்னு கேட்க, அத்தை நான் எதுவும் செய்யலை, இது ஆகாஷோட வாழ்க்கை பிரச்சனை, அதனால இங்கே இனியா மேலே உள்ள பாசத்தில் ஆகாஷ் இப்படி செஞ்சுருக்கான். நீங்கள் தானே கல்யாண ஏற்பாடை செஞ்சீங்க, போலீஸ் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு பாக்கியா தெளிவாக சொல்லிடுறாங்க. அங்கே வந்த போலீஸும் எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டு இனியாவுக்கு பிடிக்காத அந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இனியாவுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அந்த பையனே கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரியும் கோபியும் யார் சொல்லியும் கேட்காததுனால போலீஸ் இருந்த கோவத்தில் இங்கே கோபியவும் ஈஸ்வரியும் வெளுத்து வாங்குறாங்க. நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்காம இந்த கல்யாணத்தை நடத்துனீங்கன்னா அதுக்கப்புறமா நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் 6 மாதம் நீங்கள் உள்ளே இருக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏற்கனவே இந்த பொண்ணு ஃபோன் பண்ணி படிக்கும்போதே கல்யாண ஏற்பாடை நீங்கள் தானே செஞ்சீங்க, இவங்க தானே ஃபோன் பண்ணி எங்களை வர வச்சாங்க, மறுபடியும் மறுபடியும் ஏன் பிடிக்காத கல்யாணத்தை இனியாவுக்கு செய்கிறீங்க, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியாதா? கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு ஈஸ்வரியும் கோபியும் இனியாவுக்கு எப்படியாவது இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு பெருசாக திட்டம் போட்டதை ஆகாஷ் போலீஸை கூட்டிகிட்டு வந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அவமானப்படுத்துறாரு. தலை குனிஞ்சி கோபியும் ஈஸ்வரியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ஆகாஷ் இப்படி செஞ்சதால கோபி ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் சுதாகர் நினச்சி பெருசாக திட்டம் போட்டு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நினச்சது கூட நடக்காமையே ஆயிடுது. அதனால பாக்கியா சந்தோஷமா இருக்காங்க. ஆகாஷை பார்த்து நன்றி சொல்கிறாங்க பாக்கியா.
நல்ல வேலை நீ இவங்க போலீஸை கூட்டிகிட்டு வந்த, இந்த கல்யாணமும் நடக்கல, என் ரெஸ்டாரண்ட்டுக்கும் இனி இந்த சுதாகரால் பிரச்சனை வராது, நீ நல்ல வேலை செஞ்சுருக்க ஆகாஷ் அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக ஆகாஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சந்தோஷத்தில் இருக்கிறாங்க இனியா.